வணக்கம். உணர்வே பிரம்மம், அறிவே சர்க்குரு. பிப்ரவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று இரவு சிவராத்திரி அப்படின்ற ஒரு விஷயத்த அனைவரும் அந்த நாளை கொண்டாடுவாங்க. இதில் என்னடா சொல்ல போகிறோன்னா அதை பற்றிய விஷயமே கிடையாது. போங்க, கோயிலோ இல்லை புண்ணியஸ்தலமோ இல்லை யோக நிலைகளை போய் பண்ணுங்க. ஞான நிலையை அடைய வேண்டும், ஞான புரிதல் அடைய வேண்டும், ஞான தெளிவை அடைய வேண்டும் என்பவர்களுக்கு மட்டும் ஒரு புரிதல். வருஷம் வருஷம் போகிறோம், வருஷம் வருஷம் எல்லாத்தையும் பார்க்குறோம், ஒன்றுமே இல்லை. லாஸ்ட்டில் அந்த இடத்த ஞாபகம் வச்சுருப்போம். அங்கே இருக்கிற குருமார்கள் தான் வளர்ச்சி அடைகிறாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கீங்க நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் போங்க, போக வேணாம்னு சொல்லலை, போங்க. எதற்கு போகணும்னு யோசிங்க. ஒரு ஸ்கூலில் படிக்கிறீங்க, ஒரு ப்ளஸ் டூ வரைக்கும் படிக்கிறீங்க, அங்கே தேர்ச்சி ஆகிட்டு காலேஜ் போகிறீங்க, அங்கே தேர்ச்சி ஆகிட்டு நல்ல வேலையை பார்த்துட்டு போகிறீங்க. அந்த ஞாபகம் தான் இருக்குது, அந்த மரியாதை மனசில் இருக்கும். அதே ஸ்கூலுக்காக போயின்னு இருக்கீங்க. யோகா பயிற்சியை கட் கற்றுக்கொண்டு வெளியே வந்துடணும். குரு வார்த்தைகள் மட்டும்தான் உங்களுக்கு தேவைப்படும். குரு தேவையில்லைன்னு சொல்லலை. குரு என்பது எப்படி இருப்பார் உங்களுக்கு தெரியும். மனசில் இருக்கிறது திக்கிறது, அறிவில் தெளி வைக்கிறது, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதை பற்றி நான் சொல்லவே இல்லை. நல்ல ஒரு யோக பயிற்சியை தொடர்ந்து ஒரு மூணு மாதம் செய்யுங்க. கேட்டல், சிந்தித்தல், படித்தல், ஆராய்தல், உரையாடுதல், வாதம். வாதம்னா சும்மா சண்டை இல்லாமல், வாதம் இல்லாத சிந்தனை தெரியாது. நான் என்ற ஒரு விஷய ஞானத்தை மறைச்சி பண்ணுங்க. நான்ற ஒரு ஆணவம் இருக்கக்கூடாது. அதை தான் மறைக்க சொல்கிறேன். அழிக்க முடியாது. புரிஞ்சுங்கன்னா அது மறைஞ்சிரும். மறைஞ்சிருன்றது மாற்றம் அடையும். நீங்கள் யோகா பயிற்சி செய்யாமல் தீட்சை வாங்கினீங்கன்னா பைத்தியம் தான் பிடிக்கும். ஏற்கனவே அதுக்கு முன்னாடியே நீங்கள் மனநிலையில் தான் இருக்கீங்க. மனம்ன்ற ஒரு விஷய ஞானத்தில் இருக்கிறதால தான் இவ்வளோ பேர் நம்மளை பூந்து விளையாடுறாங்க. அந்த குருகுல பயிற்சியில் அப்படி கிடையாது. குரு நேரடியாக இருந்து யாருக்கு எப்படி வரும், என்ன வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு, வாத உடம்பு எப்படி யோசிப்பான், பித்த உடம்பு எப்படி யோசிப்பான், குளிர்ச்சியான உடம்பு எப்படி யோசிப்பான் சொல்லுவாங்க. இவன் மூளை சுடுக்காரன்டான்வாங்க. பார்த்துருப்பீங்க கேள்வியில், பேச்சு வாகல, இவன் சரிதான் வாத உடம்புக்காரன்டாவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் அவருக்கு மூளைக்கு ஏற்றா போல் அந்த ஏற்கனவே அந்த உடம்பை வடிவமைச்சிருக்கோம். அதுக்கேற்றா போல் நீங்கள் யோக பயிற்சியை அமைத்து கொண்டு பயணிச்சா தெளிவடையலாம்.